ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தை மாதம் இந்த 4 ராசிக்கு அபரிவிதமான யோகமும் வெற்றியும் நிச்சயம் கிட்டும். பொதுவாகவே தை மாதம் அப்படின்னா சூரியன் மகர ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய காலம். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடமானது மகரம். அதில் அவர் திக்பலம் பெறுவார். அப்போது இந்த சூரியன் வலுப்பெற்ற நிலை ஒரு அமைப்பு. இந்த தை மாதம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் நல்ல யோகமும் அவர்களுடைய முயற்சியும் சரி, அரசு துறை அரசாங்கத்தால் ஆதாயமும் தனவரவும் பேர் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, பொருளாதார மாற்றம், சுகமேன்மை நல்லா இருக்கிறதுன்னு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேஷ ராசிக்கு மிக சிறப்பான காலம் இது. அற்புதமான நன்மைகள் தேடி வரும் காலம் இது. அடுத்து வந்து கடகராசி. கடகராசியை பொறுத்த அளவுக்கு 7ல் இருக்கக்கூடிய அந்த சூரியன் காலபுருஷ தத்துவப்படி 10ல் திக்பலம் பெற்று தன்னுடைய வீட்டை பார்ப்பதனால ஒரு விதமான பலம் இவர்களுக்கு தனவரவு ஏற்படும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு, தொடர்புகளால் நன்மைகள், பணவரவு இருக்கும். நன்மைகளை இவர்கள் பெறும் வாய்ப்பு உண்டு. அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி சூரியன் 3ல் இருப்பது மிகவும் சிறப்பு. முயற்சிகளில் வெற்றி, தைரியமான செயல்பாடு, பேர் புகழ் வெற்றி, விடாத முயற்சி, சுறுசுறுப்பாக செயல்படுறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து தனுஷ ராசி. தனுஷ ராசியை பொறுத்தளவுக்கு 9ஆம் இடத்ததிபதி சூரியன் தனஸ்தானம் சொல்லக்கூடிய மகர ராசியில் அமர்றதுனால அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பம் ஒத்துழைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுன்னு எண்ணற்ற ஏராளமான யோகங்களும் நன்மைகளையும் இந்த தனுஷ ராசிக்காரங்களும் இந்த தை மாதம் பெறுவார்கள். தை மாதம் தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த 4 ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஒரு யோகமும் நன்மையும் ஒரு பொற்காலம். அதீத அதிர்ஷ்டம் இல்லைனாலும் திடீர் அதிர்ஷ்டம் தனவரவை ஏற்படுத்தும், பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும், அரசாங்கத்தால் ஏற்பட்ட தடை நீங்கும், அரசு அரசியல் சார்ந்த விஷயங்களால் ஆதாயமும் நன்மையையும் பெறுவார்கள். தொழில் பொருளாதார மாற்றத்தையும் இவர்கள் எதிர்கொள்வதன் மூலம் அதீத நன்மைகளை மிகுதியாக பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற அந்த வாய்ப்புக்கேற்ப இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதில் கூடுதலான பலனும் கூடுதலான யோகமும் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.